Hi viewers, welcome to Bright Your Life Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது TNPSC Group 4க்கான ரிவிஷன் டெஸ்ட் தான். இன்றைக்கி ரிவிஷன் டெஸ்ட் 31, 6ஆம் வகுப்பு தமிழ் பருவம் 3 இயல் 3. இயல் 3ல் இருக்க எல்லா பாட தலைப்புலேருந்து 10 10 கொஸ்டின்ஸ் ரிவிஷன் டெஸ்ட்டாக பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்கு போகலாம். ஃபஸ்ட்டு ஆசியா ஜோதி அந்த பாட தலைப்பிலிருந்து ரிவிஷன் டெஸ்ட்டு பார்க்கலாம். 10 கேள்வி பார்க்கலாம். முதல் கேள்வி, ஆசியா ஜோதி என்னும் பாடலை பாடியவர்? சரியான விடை அ தேசிக விநாயகனார். அடுத்தது இரண்டாவது கேள்வி, பொருத்துக. மாரி மாரினா மழை, கும்பி கும்பினா வயிறு, பூதளம் பூமி, பார்னா உலகம். இதுதான் சரியான விடை. இது எந்த ஆப்ஷனில் இருக்குன்னா ஈல இருக்கு. அடுத்தது மூன்றாவது கேள்வி, தேசிக விநாயகனார் டேஷ் நூற்றாண்டை சார்ந்தவர். சரியான விடை இ 20ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். அடுத்தது நாலாவது கேள்வி, தேசிக விநாயகனார் சிறப்பு பெயர். சரியான விடை அ கவிமணி. கவிமணி தேசிக விநாயகனார், அதுதான் சரியான விடை. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, ஆசிய ஜோதி யாருடைய வரலாற்று நூல்? சரியான விடை அ புத்தர். அடுத்தது ஆறாவது கேள்வி பார்க்கலாம். நிரப்புக. 2 வரி கொடுத்துட்டு அதில் ஒரு வார்த்தை இல்லாமல் இருக்குது, அதை நிரப்ப சொல்லியிருக்காங்க. நம்பி இருப்பவர் டேஷ் எரிதிடில் நன்மை உனக்கு வருமோ ஐயா. ஆறாவது கேள்வி பார்க்கலாம். நிரப்புக. 2 வரி கொடுத்துட்டு ஒரு வார்த்தை இல்லாமல் இருக்குது, அதை நிரப்ப சொல்லியிருக்காங்க. நம்பி இருப்பவர் டேஷ் எரிந்திடில் நன்மை உமக்கு வருமோ ஐயா. சரியான விடை ஈ கும்பி. கும்பினா வயிறுன்னு அர்த்தம். நம்பி இருப்பவர் வயிறு எரிந்திடில் நன்மை உமக்கு வருமோ ஐயா. நம்மளை நம்பி இருக்கிறவங்களோட வயிறு எரிஞ்சதுன்னா உனக்கு நன்மை வந்து சேருமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அடுத்தது ஏழாவது கேள்வி, ஆசிய ஜோதி எந்த நூலை தழுவி எழுதப்பட்டது? சரியான விடை அ லைட் ஆஃப் ஆசியா. அடுத்தது எட்டாவது கேள்வி, லைட் ஆஃப் ஆசியா டேஷ் மொழி நூல், எந்த மொழி நூல்னு கேட்குறாங்க. சரியான விடை இ ஆங்கிலம். அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, லைட் ஆஃப் ஆசியா நூலின் ஆசிரியர். சரியான விடை இ எட்வின் அர்னால்டு. அடுத்தது 10வது கேள்வி, பாலையெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? சரியான விடை பாலை கூட்டல் எல்லாம், ஆதான் சரியான விடை. அடுத்தது மனிதநேயம்ன்ற தலைப்பிலிருந்து 10 கேள்விகள் பார்க்கலாம். முதல் கேள்வி, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று கூறியவர் யார்? சரியான விடை இ வள்ளலார். அடுத்தது இரண்டாவது கேள்வி, அன்னை தெரேசா எந்த நோயின் தாக்கத்தினை எதிர்த்து தம் வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தார்? சரியான விடை அ தொழுநோய். அடுத்தது மூன்றாவது கேள்வி, தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? சரியான விடை அ புறநானூறு. அடுத்தது நான்காவது கேள்வி, வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை என்று கூறியவர் யார்? சரியான விடை அ அன்னை தெரேசா.
அடுத்தது ஐந்தாவது கேள்வி பார்க்கலாம். கைலாஷ் சத்யார்த்தியால் தொடங்கப்பட்ட இயக்கத்தின் பெயர் என்ன? சரியான விடை ஆ குழந்தைகளை பாதுகாப்போம். அடுத்தது ஆறாவது கேள்வி, எல்லா உயிர்களிடத்தில் அன்பு செலுத்துதல் டேஷ். சரியான விடை இ மனிதநேயம். அடுத்தது ஏழாவது கேள்வி, உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள் என்று கூறியவர்? சரியான விடை அ கைலாஷ் சத்யார்த்தி. அடுத்தது எட்டாவது கேள்வி, பொறுத்துக கொடுத்துருக்கு. வள்ளலார் வள்ளலார் பசிப்பினி போக்கியவர். அடுத்தது கைலாஷ் சத்யார்த்தி குழந்தைகள் உரிமைக்கு பாடுபட்டவர். அடுத்தது அன்னை தெரேசா நோயாளிகளிடம் அன்பு காட்டியவர். இதுதான் சரியான விடை. இந்த ஆப்ஷன் எங்க இருக்குன்னா ஆல இருக்கு. ஆதான் சரியான விடை. அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, மனித நேயத்துடன் வாழ்பவர்களால் தான் இவ்வுலகம் டேஷ் கொண்டிருக்கிறது. சரியான விடை இ இயங்கிக் கொண்டிருக்கிறது. அடுத்தது 10வது கேள்வி, அன்னை தெரசாவிற்கு டேஷுக்கான நோபல் பரிசு கிடைத்தது. சரியான விடை இ அமைதிக்கான நோபல் பரிசு கிடைத்தது. அணி இலக்கணம் இந்த பாடத்தலைப்பிலிருந்து 10 கேள்விகள் பார்க்கலாம். முதல் கேள்வி, ஒரு பொருளின் இயல்பை மிகப்படுத்தி அழகுடன் கூறும் அணி எந்த அணி? சரியான விடை அ உயர்வு நவிற்சி அணி. மிகப்படுத்தி அப்படின்னாவே உயர்ந்து சொல்றது, அதனால உயர்வு நவிற்சி அணி. அடுத்தது இரண்டாவது கேள்வி, ஒரு பொருளின் இயல்பை உள்ளதை உள்ளவாறே கூறும் அணி. இயல்புன்னு இங்கேயே கொடுத்துருக்கான், அதனால அ இயல்பு நவிற்சி அணி. ஆ தான் சரியான விடை. அடுத்தது மூன்றாவது கேள்வி, அணி என்பதன் பொருள். சரியான விடை அ அழகு. இப்போ நாலாவது கேள்வி பார்க்கலாம். 6 சக்கரம் 100 வண்டி, அழகான ரயிலு வண்டி, மாடு கண்ணு இல்லாமத்தான் மாயமாத்தான் ஓடுது, உப்பு பாரம் ஏத்தும் வண்டி, உப்பிலிப்பாளையம் போகும் வண்டி. இந்த பாடலில் அமைந்துள்ள அணியை குறிப்பிடுகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான விடை அ இயல்பு நவிற்சி அணி. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, இயல்பு நவிற்சி அணி வேறு பெயர். இயல்பு நவிற்சி அணியோட வேறு பெயர் என்னன்னு கேட்குறாங்க. சரியான விடை இ தன்மை நவிற்சி அணி. ஈ தான் சரியான விடை. அடுத்தது ஆறாவது கேள்வி, தன்மை நவிற்சி அணியின் தன்மைகள் என்னன்னு கேட்டிருக்காங்க. அதுல 4 கொடுத்துருக்காங்க, எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. உள்ளதே உள்ளபடி இயல்பாக கூறும். அடுத்தது மிகைப்படுத்தல் இருக்காது. அடுத்தது உதாரணம் இருக்காது. நாலாவது அனைத்தும் சரி. இதுல பார்த்தீங்கன்னா அனைத்தும் சரின்றது தான் சரியான விடை. ஏன்னா தன்மை நவிற்சி அணின்றது இயல்பு நவிற்சி அணி, இயல்பா இருக்கிறத இருக்கிற மாதிரியே சொல்ற அணி. எதையும் மிகைப்படுத்தி சொல்ல மாட்டாங்க, உதாரணமும் இருக்காது, எதுக்கும் எடுத்துக்காட்டெல்லாம் எடுத்து சொல்ல மாட்டாங்க. அப்போ மூணுமே சரின்றதுனால அனைத்தும் சரின்றது தான் சரியான விடை.
அடுத்தது ஏழாவது கேள்வி பார்க்கலாம். தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி, அம்மா எங்குது வெள்ளை பசு, உடன் அண்டையில் ஓடுது கன்றுக்குட்டி, நாவால் நக்குது வெள்ளை பசு, பாலை நன்றாய் குடிக்குது கன்றுக்குட்டி. இப்பாடலில் அமைந்துள்ள அணி எது? சரியான விடை இயல்பு நவிற்சி அணி. ஏன்னா அங்கே நடக்கிறத இயல்பாக சொல்லியிருக்காங்க, அதனால இயல்பு நவிற்சி அணி தான் சரியான விடை. அடுத்தது எட்டாவது கேள்வி, லாரி தமிழாக்கம் தருக. சரியான விடை லாரின்னா தமிழில் சரக்குந்து, ஈ தான் சரியான விடை. அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, அணி இலக்கணம் குறித்து விளக்கும் நூல் எந்த நூல்னு கேட்குறாங்க. சரியான விடை இ தண்டி அலங்காரம், ஈ தான் சரியான விடை. அடுத்தது 10வது கேள்வி, தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி, அம்மா எங்குது வெள்ளை பசு, இந்த பாடலை பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. சரியான விடை அ கவிமணி தேசிக விநாயகனார் தான் இந்த பாடலை பாடியிருக்காரு. நன்றி. அடுத்த ரிவிஷன் டெஸ்ட்ல பார்க்கலாம்.